பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
மாமாவுக்கு ஏதோ 1 கோடி ரூபா பரிசு கிடைச்சிருக்கான். அத மாமாவே நேர்ல போய் வாங்கினாதான் தருவாங்களாம். மாமா தான் நடக்க முடியாம இப்படி படுக்க படுக்கையா கிடக்குறாரு, அப்புறம் எங்கிருந்து போறது? அதான் அவரை சீக்கிரமா குணமாக்குறதுக்காக இந்த கவனிப்புகள்.
என்ன மாமா சொல்றீங்க, 1 கோடியா?
ஆனா ஆமா கண்ணம்மா, 1 கோடி. இல்லனா எங்க அக்காவும் எங்க அம்மாவும் இந்த மாதிரி எல்லாம் கவனிப்பாங்களா? கண்ணம்மா, ஏய், என்ன நீ சிரிக்கிற?
மாமா, அது எல்லாமே பொய் மாமா.
என்ன பொய்? பொய்யா?
ஆமா, அப்பாவை நல்லா பாத்துக்கணுங்கிறதுக்காக பாரதி மாமா குரலை மாத்தி பேசி சித்தியையும் பாட்டியையும் நல்லா ஏமாத்திட்டாரு.
நிஜமாவா நீ சொல்ற? நம்பவே முடியலையே கண்ணம்மா.
ஆமா மாமா, நான் கூட அவங்க நம்ப மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்களே நம்பிட்டாங்க.
ஆமாமா, நானே நம்பிட்டேன்னா பாத்துக்கியே, அவங்க நம்புறதுக்கு என்ன? பணம்னாதான் வாய பொழப்பாளுகளே.
அப்படின்னா இந்த விஷயத்த நீங்க யார்கிட்டயும் சொல்லாதீங்க மாமா. கொஞ்ச நாளாச்சும் அப்பா நிம்மதியா இருப்பார்ல.
ஆமா கண்ணம்மா, சரியா சொன்னேன். இத பாரு, நீயும் மறந்துங்கிருந்து பேச்சு வாக்குல ஏதாவது உளறி கொட்டிடாத. அங்க அஞ்சலின்னு ஒருத்தி இருக்கா, அவ காதுல விழற மாதிரி மட்டும் பேசிடாத.
சரி மாமா, அப்பாவை நல்லபடியா பாத்துக்கோங்க.
சரி கண்ணம்மா, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
சரி மாமா.
வச்சுட்டா?
ஆ.
இருங்க வர்றேன். ஆ ஆ ஹலோ, சொல்லுங்க சார். நான் சண்முகத்தோட மாப்பிள்ளை கணபதி தான். ஆமாமா சார். ஓ அப்படிங்களா? சரி சரி சரிங்க sir. Okay sir, okay sir, okay sir, ஓகேங்க சார். நீங்க சொன்னா சரிங்க சார். சார் அமௌண்ட்டை செக்கா தான் தருவீங்களா? ஓ, பணமா தர மாட்டீங்களா? பரவாயில்ல சார், பரவாயில்ல சார், பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். என்னது, மிஸ்டர் சண்முகம் சார் வந்து தான் வாங்கணுமா? இல்லைன்னா 1 கோடியும் அம்பேலா?
டேய்
சார் இல்ல சார், இல்ல சார், இல்ல சார். எங்க மாமாவை நாங்க நல்லபடியா குணப்படுத்தி அவரே 2 காலால குடு குடு குடுன்னு ஓடி வரும்போது அந்த 1 கோடி ரூபாவை நீங்க கொடுத்தீங்கன்னா போதும். ஓகே ஓகே ஓகேங்க சார், வச்சிடுறேன். ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ. டேய், அந்த கம்பெனிக்காரங்க 1 கோடி தரேன்ட்டாங்களா?
ஆமாக்கா ஆமாக்கா ஆமா.
உன் உடம்புக்குள்ள ஒரு ஏடிஎம் மிஷினை வச்சுக்கிட்டு இப்படி குத்து கலாட்டம் வந்து உட்காந்துருக்கியா? சீக்கிரம் ஏதாவது தின்னுட்டு எந்திரிச்சு நடந்து தொலையா.
அக்கா, இவர் 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சு கொடுத்தாலும் மாமாவை நீ மரியாதையா நடத்த மாட்ட, அப்படிதானே?
டேய், என் புருஷனை நான் தானடா பார்க்கணும், உனக்கு பொறாம.
ஓ ஓ எனக்கு
ஆமா.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ, மாமாவுக்கு நீ வீட்டுக்கா?
ஹலோ,
வேலையா இருக்கீங்களா?
வேலைக்கெல்லாம் என்ன கண்ணுமா, அது எப்பவும் வேலை இருந்துட்டே தானே இருக்கும். சரி, நீ கிளம்பிட்டியா?
அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் மாமா. சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் கேப் மட்டும் போட்டு விடுறீங்களா?
கேபா? எதுக்கு?
ஹாஸ்பிட்டலுக்கு வரத்துக்கு தான் மாமா.
ஏன், நம்ம வீட்டுல 1க்கு 3 கார் இருக்கு, அதுல வர வேண்டியதானே? எல்லா காரும் என்ன வெளில போயிடுச்சா என்ன?
அதுக்கு இல்லை மாமா, நீங்க கேப் போட்டு விடுங்களேன், நான் அதுலயே வந்துடுறேன்.
ஓ, நேத்து வருண் கூட கார்ல வந்ததுக்கு அம்மா திட்டினாங்களே, அதை நினைச்சு சொல்றியா? சரி, அதான் காரணம்னாலும் நம்ம வீட்டு கார்ல வர்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு அவங்க ஒன்றும் சொல்ல போறது இல்லையே.
இல்லை மாமா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற டிரைவரும் புதுசா வந்தவர் தான். அப்புறம் அத்தை அதை பார்த்துட்டு ஏதாவது சொன்னாங்கன்னா?
சொன்னா உங்க லூசுன்னு அர்த்தம். அதை நம்பினா நீ ஒரு லூசுன்னு அர்த்தம்.
மாமா.
பின்ன என்ன கண்ணுமா, எதிரில் வர ஒவ்வொருத்தங்களையும் சந்தேக கண்ணோட பார்த்துட்டே இருந்தா வீட்டு வாசல் கூட வர முடியாது. பால் பாக்கெட் போடுற பையன் ஏதோ ஒரு பையன் தானே, அதுக்கு பால் வாங்குறதை நிறுத்திடுவோமா? கண்டக்டர் யாரோ ஒருத்தர் தான், அதுக்கு பஸ்ல போறதே கட் பண்ணிடலாமா? என்ன கண்ணம்மா அதெல்லாம்? நீ ஒண்ணு பண்ணு, நீ நம்ம வீட்டுக்காரில் தான் வர, புரியுதா?
ம், சரிங்க மாமா.
இல்ல உன்னை நம்ப முடியாது. நீ போய் டிரைவர்கிட்ட போன் கொடு, நான் பேசுறேன்.
ஐயோ மாமா.
குடுன்னா குடு.
ம், இருங்க.
ம்.
அண்ணா, பாரதி மாமா பேசணுமா உங்ககிட்ட?
அம்மா. சரிங்கம்மா. சார் சொல்லுங்கள் சார்.
அண்ணா, வெளில ஏதாவது வேலை இருக்கா? இப்போ எங்கேயா வெளில போறீங்களா?
இல்லை சார்.
ஓகே, அப்போ கண்ணம்மாவை கூட்டு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரீங்களா?
ஆ சரிங்க சார்.
ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னு தெரியும்ல?
தெரியும் சார், நான் வந்துடுறேன் சார்.
கண்ணம்மாட்ட கொடுங்க.
ம்
கண்ணம்மா, டிரைவர்கிட்ட பேசிட்டேன், பார்த்து வந்துடு.
ம் சரிங்க மாமா, வண்டி எடுங்க போலாம்.
மகாராணி எங்க கிளம்பிட்டீங்க?
பாரதி மாமாக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அத்தை.
போ, தாராளமா போமா. ஆனா இனிமே இந்த வீட்டு கார்ல காலை வைக்காத. உன்னை வெளியில கூட்டிட்டு போறதுக்கு தான் ஊர்ல நிறைய பேர் இருக்காங்களே.
அத்தை
நோ மோர் டிராமாஸ். இன்னைக்கு மட்டும் இல்ல, இனிமே எப்பவுமே இந்த வீட்டு கார்ல எதுலயுமே நீ ஏறக்கூடாது.
அத்தை
நீ போகும்போது இந்த கார்ல போவ, திரும்ப வரும்போது எவன் கார்லயோ வருவ. உனக்கு என்னம்மா காருக்கு பஞ்சமா? இல்ல கார் வச்சிருக்கிற ஃப்ரெண்டுக்கு பஞ்சமா? இல்ல அத்த, அவன் ஃப்ரெண்ட் அத்த, பாரதி மாமா தான் அத்த. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பதில் ஓடிக்கிட்டு இருக்கும் உன் மனசுல. அத கேட்க நான் தயாரா இல்ல. டிரைவர், பேசுனது காதுல விழுந்துச்சா?
அம்மா விழுந்துச்சுமா.
என்ன கேட்காம இவள கார்ல ஏத்துற வேலையை வச்சுக்காத, புரியுதா?
ஆ சரிங்கம்மா.
இங்கதானா, நிறுத்திக்கோங்க.
சரிங்கம்மா,
என்னங்கண்ணா,
தேங்க்ஸ்மா.
நல்ல வேளை ஆட்டோல வந்ததை பாரதி மாமா பார்க்கல. இல்லைன்னா ஏன் கார்ல வரலன்னு கேட்டு அதுல ஒரு சண்டை வந்திருக்கும்.
மேடம், நீங்க வந்தீங்கன்னா சார் உங்களை வெயிட் பண்ண சொன்னாரு.
ம்
வெயிட் பண்றீங்களா?
ம்
ஓகே.
ஆ,
கண்ணம்மா, என்னது இது? டப்பாவாலாவா?
டப்பாவாலாவா அப்படின்னா?
டப்பாவாலா தெரியாதா?
ம்.
இந்த மும்பையில ஆபீஸ்ல வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒருத்தன் வீட்டிலே சமைச்சு அதை கட்டி கொண்டு போய் டெலிவரி பண்ணுவான். அந்த மாதிரி அதான் டப்பாவாலா.
ஓ,
பாரதிக்கு நீ தான் டப்பாவாலால?
நான் என்னத்த கண்டேன், என்னமோ நீ தான் படிச்சுட்டு சொல்ற.
உலகமே தெரியாம இருக்கியே கண்ணம்மா. டாக்டர் உன்னை அப்படியே வளர்த்துட்டார்ல.
என் உலகமே பாரதி மாமா தான்.
பர்றா,
அவரை தெரிஞ்சா போதும், அவரு சொல்றது தெரிஞ்சா போதும். அதை தாண்டி தெரிஞ்சுக்க நான் பிரியப்படவும் இல்லை.
உன்ன மாதிரி ஒரு டிசைன் கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஆனா நீங்க ரெண்டு பேருமே நல்ல பேர். பாரதியார்னு ஒருத்தர் ஜாலியா பாட்டு பாடுன்னு பாருல, அவரோட ஒய்ஃப் பேர் செல்லம்மா. அவரே அவங்கள கண்ணம்மா கண்ணம்மா தான் வர்ணிப்பாரு. அந்த பாரதிக்கு செல்லம்மா, இந்த பாரதிக்கு.
ஏய், சத்தம் போடாத.
Okay okay okay. நான் எப்படி உன்னை புகழ்ந்தேன், உனக்கு சந்தோஷமா இருந்துச்சா?
ம் ம்.
அந்த மாதிரி நான் சந்தோஷப்படுற மாதிரி நீ ஒன்று செய்யணும்.
என்ன பண்ணணும்?
எங்க அப்பா கிட்ட கண்ணம்மான்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்னு உன்னை பத்தி சொன்னேன்.
ம்,
அப்படியா, இந்த காலத்துல இப்படி ஒரு பெண்ணா, அவளை நான் பார்க்கணுமே அப்படின்னு சொன்னார். அதனால நீ வந்து அவரை பார்க்கணும்.
போலாமே, நானே பார்க்கணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ம், எப்படியும் பாரதி மாமா லஞ்சுக்கு வர இன்னும் டைம் ஆகும், அதுக்குள்ள நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ஓகே, போலாமா?
ம்.
ப்ளீஸ் வா கண்ணம்மா. பா,
வணக்கம்ப்பா. உடம்பு இப்ப பரவாயில்லையா?
யாரு?
யாருன்னு தெரியலையா? கண்ணம்மா, நான் சொன்னனே டாக்டர் ஒய்ஃபு.
சொன்னாம்மா. இவன் கூட படிச்சியாமே,
ஆமாம்ப்பா,
நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. உங்களுக்கு இங்க எல்லாம் ஓகே தானே? வசதியெல்லாம் பரவாயில்லையா?
அதுக்கு என்னம்மா, உங்க வீட்டுக்காரர் தான் நல்லா பாத்துக்கிறாரே. வருணோட எல்லா சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு தெரியும். ஆனா ஒன்னை மட்டும் மறந்துட்டேன். ஆனா உன் கண்ணை மட்டும் எனக்கு பார்த்த மாதிரி தோணுது.
உனக்கும் அப்படிதான் தோணுதா?
ஆமா,
ஆனா கண்ணம்மா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை இல்ல. ஒன்னையும் என்னையும் கண்ணை வச்சுதான் அடையாளம் கண்டுபிடிச்சுக்கிறாங்க.
சும்மா இரு. நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, சீக்கிரமே உங்க உடம்பு சரியாயிடும். பாரதி மாமா எல்லாத்தையும் பார்த்துப்பாரு.
எனக்கு என்னை பத்தி எந்த கவலையும் இல்லைம்மா. இவனை நினைச்சாத்தாம்மா.
ஏன்பா வருணுக்கு என்ன குறைச்சல்? பெரிய எழுத்தாளர்ல.
எழுத்தாளர் தாம்மா, ஆனா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேங்கிறாம்மா.
பா
பாருமா, அதை பத்தி கூட பேச விட மாட்டேங்கிறாம்மா. உன் ஃப்ரெண்டு தானே, கொஞ்சம் நீ எடுத்து சொல்லுமா கொஞ்சம்.
சரிப்பா, நான் சொல்றேன். நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் உங்களை வந்து பாக்குறேன்.
ஆ ஓகேம்மா.
போலாமா? ம், அப்பா நான் கொண்டு போய் விட்டு வந்துடுறேன்.
ஓகேப்பா.
புக்கு.
வருண்,
என்ன என் கல்யாணத்தை பத்தி ஏதாவது சொல்ல போறியா?
ம்
ஐயோ ப்ளீஸ், நான் அதை கேட்குற மூட்லேயே இல்லை. ஒருவேளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் வச்சுக்கேன், அப்புறம் எங்கள் அப்பா மாதிரி எனக்கும் ஹார்ட்ல பிளாக் வந்து உள்ள படுத்துருவேன்.
சரி விடு, நான் இன்னொரு நாள் வச்சுக்கிறேன் இந்த டாபிக்கை.
ம், கேட்டல நான் எழுதின புக்.
ம்
ம்,
thanks Varun.
First page திருப்பி பாரு.
ம் பிரபாகரன், திருமுருகன், சிவகுமார், அருண்குமார், கோபி மற்றும் என்ன வருண் இது? ஏன் பேர்லாம் இருக்கு?
ம், ஆமாம், நம்ம ஸ்கூல் டேஸில் நடந்த மெமரி எல்லாம் வச்சு எழுதின புக்கு. அதனால தான் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த புக்கை டெடிகேட் பண்ணியிருக்கேன். அதில் நீயும் இருக்க.
நிஜமாவே என்னால நம்ப முடியல வருண். புத்தகத்துல என் பேர் இருக்கு. அதுவும் இந்த எழுத்தாளரே இந்த புத்தகத்தை சமர்ப்பணம் பண்ணிருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஆமா, இது எப்ப நடந்துச்சு?
இது ஒரு 5-6 மாதம் இருக்கும்.
6 மாசமா?
இதில் ஃபர்ஸ்ட் எடிஷன்லாம் முடிஞ்சிருச்சு, செகண்ட் எடிஷன் இது.
ஐயோ பாரு, 6 மாசமா ஒரு புத்தகத்துல என் பேர் இருக்கு. அது கூட எனக்கு தெரியல. ரொம்ப thanks Varun. நான் நினைச்சே பார்க்கல இதெல்லாம்.
Thanks எல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்? இந்த புக்கை ஃபுல்லாக படிச்சுட்டு இந்த புக்கு எப்படி இருக்குன்னு ஒப்பீனியன் சொல்லணும், சரியா? நல்லா இருந்தால் சொல்லு, நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக சொல்லு, புரியுதா?
ம் சரி,
ஏன்னா ஒரு ரைட்டருக்கு விமர்சனம் ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா சொல்றேன் வருண்.
ம்.
கண்ணம்மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு சாப்பாடுல எல்லாம் ஸ்பெஷல் இல்ல, ஆனா உங்ககிட்ட காட்டுறதுக்கு வேற ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
என்ன கண்ணம்மா சர்ப்ரைஸ்லாம் வைக்கிற, என்னன்னு சொல்லு.
நீங்க முதல்ல வயிறு நிறைய சாப்பிடுங்க, நான் அப்புறமா சொல்றேன்.
கண்ணம்மா, பாரதி கிட்ட என்ன சொல்ல போற?
ம்
உனக்கு ஒன்று தெரியுமா, கண்ணம்மா எனக்காக ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்கலாம், ஆனா இப்ப சொல்ல மாட்டாளாம்.
பாரதி, ஏதாவது பர்சனல் சர்ப்ரைஸா இருக்க போகுது. நான் வேற நந்தி மாதிரி வந்துட்டேனா? Sorry sorry.
அப்படிலாம் எதுவும் இல்லை வெண்பா, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க வாங்க.
ஐயோ, நான் இப்பதான் சாப்பிட்டு வரேன் கண்ணம்மா.
ஏ கண்ணம்மா, நீ பேச்ச மாத்தாத. ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லு.
சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு உங்க அம்மா சொல்லி தரலையா?
ஓ, சந்தடி சாக்குல நீ ஆண்டியே கலாய்க்கிறியே கண்ணம்மா.
ஐயோ,
கண்ணம்மா ப்ளீஸ் கண்ணம்மா, இதுவரையும் நீ இந்த மாதிரி சர்ப்ரைஸ் வச்சதே இல்லைல்ல, அதான் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. சாப்பிட மனசே வர மாட்டேங்குது. சொல்ல.
சரி இருங்க மாமா.
சின்னஞ்சிறு கிளியே, வருண் நந்தகோபால். ஹே, நம்ம வருணா?
ஆமா மாமா, என் ஃப்ரெண்டு.
சரி, இதுல என்ன சர்ப்ரைஸ் இருக்கு? அவர் ஒரு ரைட்டர்னு நீ அன்னைக்கே சொல்லிட்ட.
ஐயோ, மொத பக்கத்தை பிரிச்சு பாருங்க.
ஏ, இங்க கூட. இந்த நூல் என் பள்ளி நண்பர்கள் பிரபாகரன், சிவகுமார், திருமுருகன் மற்றும் கண்ணம்மாவிற்கு சமர்ப்பணம்.
ம்
கண்ணம்மா, வாவ் கண்ணம்மா, அந்த கண்ணம்மா நீதானா?
நானே தான். இப்போ வெண்பா படிச்ச பேரெல்லாம் சின்ன வயசுல என் கூட படிச்சாங்க.
ஓ,
அதுல யாரெல்லாம் வருணோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த புத்தகத்தை சமர்ப்பணம் செஞ்சிருக்கான். எனக்கு அவன் புத்தகத்தை கொடுத்ததும் பிரிச்சு பார்த்து எனக்கு தலையும் புரியல காலும் புரியல. அப்பா.
சீரியஸா it's a big thing Kannamma. ஒரு ரைட்டர் சமர்ப்பணம்னு உன் பேர் போடுறதெல்லாம் இதெல்லாம் வேற லெவல்.
ம்
என்ன வெண்பா, நிஜமாலே இது பெரிய விஷயம் தான்ல?
ஆமாமா, சமர்ப்பணம் பண்றதுன்னா என்ன சும்மாவா?
பாத்தியா, வெண்பாவே சொல்லிட்டா.
இவளுக்கு அவன் எதுக்கு சமர்ப்பணம் பண்ணணும்?
இந்த புத்தகத்தை ஒரு 5000 பேர் படிச்சிருக்காங்கன்னு வையேன், அவங்க அவ்வளோ பேருக்கும் உன் பேர் தெரியும்.
ம்
நீ உலக அளவுல ஃபேமஸ் ஆயிட்ட கண்ணம்மா.
ஆமா இல்ல.
சரி பாரதி, நீ சாப்பிட்டுட்டு நான் வந்துடுறேன்.
யா. ஏய் வெண்பா, புக்.
மாமா சாப்பிடுங்க.
பாரதி,
ஹே,
சாப்பிட்டு முடிச்சியா பாரதி?
ஆ சரி, உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நம்ம ராகுல்ன்ற பேஷண்ட்க்கு ஃபேஸ் மேக்கர் ஃபிக்ஸ் பண்ணோம்ல, அதுல ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க.
அதை நான் பார்த்துட்டேன்.
ஓ Oh okay.
He's now all right. Bharathi, உன்கிட்ட ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
இப்படிலாம் சொல்லாதன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். நீ எது சொல்லணும்னாலும் பளிச்சுனே சொல்லலாம். நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்யா?
வருண் இருக்கான்ல, அவன் கண்ணம்மாவோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் தானே?
ஆமா, அதான் உனக்கே தெரியுமே, அதையும் கேட்குற?
ஒன்றும் இல்லை, ஸ்கூல் டேஸ் நம்ம எல்லாராலையும் மறக்க முடியாதுதான். எல்லாரும் படிச்சு அடுத்த லெவலுக்கு போகும்போது ஸ்கூலுங்கிறது ஒரு இனிமையான ஞாபகமா இருக்குமே தவிர அதுக்கு திரும்பி போய் வாழ்ந்து பார்க்க முடியாதுல்ல. யூஸ்வலா எனக்கெல்லாம் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா 2 நிமிஷத்துக்கு மேல பேச ஒண்ணுமே இல்லாம போயிடுது. அவங்க ஒரு உலகத்துல இருக்கிறாங்க, நாம வேற ஒரு உலகத்துல இருக்கோம்.
ஆமா வெண்பா, நானும் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்பெல்லாம் நம்ம அப்படி இருந்தோம்னு நினைச்சு பார்க்கறத விட அதே ஃப்ரெண்ட்ஸோட அதே ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் ஆகுமான்னு நிஜமா சொல்றது கொஞ்சம் கஷ்டம்தான். எனக்கும் அது செட் ஆகல.
கரெக்டா சொன்ன பாரதி, அதெல்லாம் ஒரு டைம் இல்ல. லைஃப்ல ஒவ்வொன்றும் ஒரு காலகட்டத்துல வரும் போகும். எல்லாத்தையும் தூக்கி சுமந்துட்டு இருக்க முடியாதுல்ல.
அதெல்லாம் ரைட்டு தான். ஆனா இப்போதைக்கு இதை சொல்லிட்டு இருக்கேன், வேற ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருந்தது.
இல்ல, வருண் கண்ணம்மா கூட பழகிறத பத்தி சொல்ல வந்தேன்.
இதுல என்ன இருக்கு வெண்பா, அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனா கண்ணம்மாக்கு இருக்க ஒரே ஃப்ரெண்ட் வருண் மட்டும்தான்.
எனக்கு என்னமோ வருண் கண்ணம்மா கூட பழகிறதும் பேசுறதும் பிடிக்கல பாரதி.